இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
கிரசன்ட் சினி கிரியேஷன்ஸோட ராஜபுத்திரன். இப்போ வந்து ப்ரொடியூசர்ஸ் வர்றதே பெரிய ஒரு விஷயம். இப்படிப்பட்ட அருமையான ப்ரொடியூசர்ஸ் வந்து இப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்து இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து கெட் டுகெதர் பண்ணுறாங்கன்னா அது வந்து அண்ணன் நாதர் ஷார், தம்பி ஷஃபி, ஃபரூக் அண்ணன் எல்லாருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அவங்க வீட்டில் சகோதரர்கள் அத்தனை பேர் இருக்காங்க. எல்லாரும் சகோதரர்கள், தாய்மார்கள், சகோதரிங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்ன இப்படிப்பட்ட ஒரு படத்தை வந்து எடுத்ததுக்காக. தம்பி கந்தா வந்து புதுசாக அறிமுகம் ஆகிறாரு. எனக்கு இந்த அறிமுக இயக்குனர் எனக்கு ரொம்ப ஆசை. உங்களுக்கு எல்லாரும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி நாலு புது இயக்குநர்களோட வந்து நடித்ததுலேருந்து என்னோட என்ன what you say, என்னோட லக் அது. அந்த வகையில் வந்து இவர் ஒரு புது இயக்குனர், இவர் கூட நடித்ததுல ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி தம்பி வெற்றி, வெற்றி பட நாயகன் அவர். வெற்றி எங்க? வெற்றி வெளியே இருக்காரா? வெற்றி வெற்றி ஒரு அருமையான ஒரு தம்பி, ரொம்ப மரியாதை, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங். அவர் கூட இந்த படத்தில் வந்து பணிபுரிந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அதே மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம கன்னடா ஜக்கேஷ் சாரோட தம்பி கோமல் குமார் இப்ப வந்து அறிமுகம் ஆகிறாரு. அவருக்கு ஒரு பெரிய கிளாப் கொடுங்க. எல்லாரும் தமிழ்ல வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்து நடிக்கிறாங்க. அவர் வந்து அங்க ஒரு பெரிய ஹீரோ. ஹீரோ மட்டும் இல்லாம வந்து அருமையா வந்து ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க. நமக்காக வந்து படத்துல வந்து நடிச்சிருக்காரு. அவர்கள் வந்து வருக வருக என்று வரவேற்கிறோம் நம்ம தமிழ்நாட்டு தர தமிழ் திரையுலகத்துக்கு. தம்பி வந்து ரொம்ப அருமையான ஒரு ஆக்டர். அவர் கூட நடிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much for acting in our film. And இதுல வந்து வெற்றி, வெற்றி எங்க? வெற்றி கூப்பிடுங்க, வர சொல்லுங்க. அப்புறம் வந்து ஷஃபி தம்பி, இவர் வந்து குட்டி முதலாளி. இவரு முதலாளி வந்து எல்லாம் எந்த அளவுக்கு வந்து முக்கியங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில வந்து இன்னைக்கு வந்து இவர் அறிமுகமாறாரு. சினிமாவிலேயும் நடிச்சிருக்காரு. அவருக்கு ரொம்ப ஆசைப்படுறது நடிக்கணும்னு. அவரையும் வந்து வரவேற்கிறேன் இந்த படத்துல. அப்புறம் வந்து ஹீரோயின் வாங்க, கம்ம கிருஷ்ணபிரியா அவர்கள் ரொம்ப நல்லா இருக்குமா. சாங்ஸ் எல்லாம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு. Looking so nice. அவங்க ரெண்டு பேரும், நம்ம ரெண்டு பேரும் தான் சண்டை படத்துல. அப்படி இருந்தாலும் வணக்கம் வாங்க. இருந்தாலும் இந்த படத்துல வந்து பணிபுரிந்ததுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஆர்டிஸ்ட், பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கு உங்களுக்கு. All the best, take care. Vetri, I just talking about you, I just told about you, சொல்லிட்டேன். வெற்றி பட நாயகன் நீங்க. உங்க கூட நடிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. அண்ட் அப்புறம் அது மாதிரி வந்து <clears throat> Daniel, Danny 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 எங்க? Danny Danny cinematographer Oliver, Danny Oliver, it's wonderful cinematographer. பார்த்தீங்க நீங்க எல்லாம் எவ்வளவு அருமையா எடுத்திருக்காருன்னு. எல்லாம் சின்ன பசங்க கூட நானும் சேர்ந்து சின்ன பிள்ளை ஆயிட்டேன். டான்ஸ் ஆட மாட்டேன், நான் விட மாட்டேன் போட்டு சாரி, இன்னைக்கு எல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. பட் இருந்தாலும் நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இவங்க கூட ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட போய் சேர்ந்து சாயல்குடி கிராமத்துல வந்து போய் அங்க அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து அவ்வளோ பிரியமா, அவ்வளோ அன்பா, எல்லாரும் எங்க எங்க போனாலும் அப்பா மேல பிரியத்துல எல்லாரும் நம்மளை வந்து வரவேற்காங்க. அதே மாதிரி வந்து என் மேலேயும் பிரியத்துல இருக்காங்க, தம்பி விக்ரம் பிரபு மேலேயும் ரொம்ப பிரியமா இருக்காங்க. ஸோ இந்த இந்த யூனிட்டுக்கே வந்து அவ்வளோ சந்தோஷமா போய் நம்ம போய் இந்த ஒவ்வொரு கிராமத்துலையும் நம்ம போய் வந்து ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் முத்து இயக்குனர், அசிஸ்டன்ட் டைரக்டர், நம்ம கவிஞர் பிரபாகர், இவங்கள மியூசிக் டைரக்டர் எங்கப்பா Naufal Raja, is done wonderful job. ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க தம்பி. Thank you, God bless you, God bless you. Vairamuthu ஐயா இல்லை, வைரமுத்துவோட வைரமுத்து ஐயாவோட கவிதை நீங்களே வந்து பார்த்துங்க, ரொம்ப சந்தோஷம். அண்ணனை பத்தி நான் தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி வந்து தம்பி மோகன்ராஜ் அவரும் வந்து சாங்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு. இப்போ சமீபத்தில் வந்து டூரிஸ்ட் ஹாலிடே கூட சாங்ஸ்லாம் அவர் தான் எழுதுறாரு. ஸோ இப்படிப்பட்ட வந்து அருமையான யங்ஸ்டர்ஸ், ரொம்ப டேலண்டட் யங்ஸ்டர்ஸ் கூட வந்து நானும் பறிபோறதுல எனக்கு வந்து பரிமுறை இருந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப எனக்கு ஹாப்பி. தம்பி இமான் மறக்கக்கூடாது. We had a great time அங்கே. அப்ப இன்னும் யாராவது இருக்கா? வேற யாராவது? தங்கதுரை காமெடி, ஆமா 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 தங்கதுரை தம்பி, அது விஜய் டிவி தம்பி. ஆ தங்கதுரை, இமான்ல இப்ப சொல்லியாச்சு, எல்லாரையும் சொல்லியாச்சு. வாங்க முத்து மன்சூர் அலிகான் பத்தி சொல்லவே வேணாம், ஒரு அருமையான நடிகர், உங்களுக்கு தெரியும். ஆர் வி உதயகுமார், அப்படி வந்து எத்தனையோ பேர் வந்து படத்துல நடிச்சிருக்காங்க. எத்தனையோ பேர் கூட வந்து எல்லாரும் கூட வந்து நம்ம நடிச்சது ரொம்ப சந்தோஷம். I was feeling so happy and young, யூத்தா இருந்த படத்துல எப்படி வந்து மணி என்ன பக்கத்துல நின்னோன்னு எனக்கு வந்து யூத்னஸ் தெரியுதோ அதே மாதிரி அண்ணன் நல்லா இருக்கீங்களா, உடம்பு நல்லா இருக்கா? அதே மாதிரி வந்து இங்க இருக்கிற பல பேர் பல பேர் இங்க, ஆமா நெல்லை அண்ணன், பழனிக்குமார், மண்ணை, அது மாதிரி எல்லாருமே எல்லாம் நம்ம நண்பர்கள் எல்லாம். ஒவ்வொருத்தர் பேரை வந்து சொல்ல முடியல, எல்லாருக்கும் தெரியும். என் மனசுல இருந்து எல்லாரையும் வந்து வருக வருக என்று வரவேற்று தேவராஜ் எல்லாருமே. அப்புறம் வந்து இந்த கடைசி பாட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த உம்மா தானே அப்படிங்கிறது அண்ணன் டிஆர் அண்ணன் பாடினது. அதுக்கு நான் ஃபோன் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன், அண்ணன் நீங்க எப்படி பாடினீங்கன்னு. அவருக்கு ஒரு சின்ன ஒரு அப்ளாஸ், அவருக்கு thanks சொல்லணும் அவருக்கு. அப்புறம் லிவிங்ஸ்டன் சார், லிவிங்ஸ்டன் வந்து குமார், ஜிஎம் குமார் லிவிங்ஸ்டன் அறிமுகப்படுத்தணும். நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். அறுவடை நாள்னு படத்துல வந்து அறிமுகப்படுத்தணும். இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய ரெண்டு பேருமே பெரிய ஆக்டர்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ வந்து இந்த முக்காசி டேரக்டர்ஸ்லாம் ரெண்டு மூணு மீட்டர் போட்டே வந்துடுறாங்க. எல்லாம் எல்லாம் ஆக்டரா வராங்க, கே கேமராமேனா வராங்க, அப்புறம் காமெடியன் ஆகுறாங்க. இப்படிலாம் வந்து பல பேர் எல்லாம் இப்போ இறங்கிட்டாங்க. இப்போ சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே மல்டி டேலண்டட் பீப்புள் கூட வந்து ஆக்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். உங்க அனைவரையும் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வசீர் அண்ணன் வந்து எல்லாம் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் எல்லாமே பார்த்துக்கிட்டாரு அவர் தான். எங்களுக்கு சாப்பாடு காலையிலேருந்து மத்தியானம் நைட்டு வரைக்கும் சாப்பாடு போட்டதெல்லாம் அண்ணன் தான். ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அண்ணன் அண்ணன் பீரண்ணன், பீரு காக்கா அண்ணன், இவங்க எல்லாருமே வந்து ஒரு குடும்பம். ஸோ இப்போ குடும்பத்தை பிரதர்ஸு எங்களையும் வந்து வாங்க. ரஃபீக் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜரு. ஆமா, இந்த ஆள் நினைச்சாதான் நாங்கள் வந்து எங்கேயுமே போக முடியும். அதே மாதிரி வந்து ரசூல் ரசூல் இப்படி வந்து பல பேர் இருந்தாங்க. இவங்க என்னன்னா புது ப்ரொடியூசர்ஸ் எல்லாரையும் அப்படி பார்த்துக்கிட்டாங்க. ஒரு படத்தை முடிச்சு படத்தை வந்து தியேட்டர் திரையரங்கத்துக்கு எடுத்துக்கிட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு. ஸோ அந்த வகையில இருந்து இப்படி இந்த படத்தை வந்து முடிச்சு Trend Music, Trend Music. Oh, you you very big man. You the biggest man here on the stage. Okay. Anyway, Trend Music நன்றி. Thank you so much. Sakthivel, Sakthivel film வந்து வாங்கியிருக்காங்க படத்தை. அவங்களுக்கு வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டு வாங்கியிருக்காங்க, நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த வகையில கந்தன் அண்ட் குரூப் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியை தெரிவிச்சு, இந்த படம் வந்து நீங்க எல்லாரும் வந்து பெருசா ஆதரிக்கணும் அப்படிங்கிறது இந்த சின்ன பசங்களை எல்லாரும் ஆதரிக்கிட்டு என்னோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம். அது வந்து முக்கியமா வந்து என் டைவ் பாபு என்னோட சகோதரன் நான் மறக்க முடியாது. பாபு இல்லைன்னா எங்க வீட்டுல பல விஷயங்கள் நடக்காது. அதே மாதிரி இந்த படத்துல வந்து இவ்வளவு தூரம் மூவ் ஆகிறதுக்கு காரணமே வந்து டைமண்ட் பாபு தான். அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
எங்கள் அக்கா வந்திருக்காங்க, அவங்க என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அண்ணி, எங்கள் குடும்பங்க எல்லாமே என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, அவங்கள இத்தனை வருஷம் சினிமாவில் இவ்வளோ வருஷம் இருக்கணும்னா, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் சினிமாவில் இருக்கணும்னா குடும்பத்தோட ஆதரவு இல்லாமல் இருக்கவே முடியாது. அதனால முதல்ல அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு காவல்துறையில இருந்தேன், காவல்துறையிலேருந்து வேலையை விட்டுட்டு இந்த சினிமாவுக்கு வந்தேன். அதனால அவங்களோட சப்போர்ட் அவங்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னன்னா, இந்த ஆடியோ லான்ச்சுங்கிறது ஏன் நடக்குதுன்னா, நம்ம பத்திரிகையாளர் இருக்காங்களா, அவங்க கொண்டு போய் இந்த கண்டென்ட்டை சேர்ப்பாங்க. நம்ம பேசுறது எல்லாமே இந்த பத்திரிகையாளர்கள் இல்லைன்னா நம்மளோட இந்த இந்த ஆடியோ லான்ச் இவ்வளவு பெருசா பண்ணி இவ்வளவு விஷயம் பண்ணி அது போய் ஆடியன்ஸுக்கு சேரணுங்கிறதுக்காண்டி நம்ம பண்றோம். அதனால பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோட குரு ஆஹ் குரு வசந்த் சார். ஏன்னா சின்ன வயசுல இந்த எஸ்பிபி சார் வந்து மூச்சு விடாம பாடியிருப்பாரு. அது பாடும்போது நம்ம ஒரு பிரமிச்சு பார்த்துருப்போம். என்னன்னு பார்த்தா அதுக்கப்புறம் பார்த்தா அந்த டைரக்டர்ட்டே நம்ம போய் வேலை பார்த்தோம். அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். அவர்கிட்ட போகும்போது நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. சில பொசிஷன் நிப்பாட்டும் போல பார்த்தா எல்லாரையும் நிப்பாட்டி மேக்சிமம் எல்லாருமே நடிகர்களுக்கு டைரக்டர் போயிடுவாங்க. ஆனா இவர் வந்து நடிகை நடிகர்களை தனக்கானதை ஆக்கிக்குவாரு. அந்த மாதிரி ஒரு இயக்குனர் வசந்த் சார். அவர்கிட்ட வந்து ஒர்க் பண்ணதுல ரொம்ப மகிழ்ச்சி, நிறைய கத்துக்கிட்டேன். எங்க டைரக்டர் வசந்த் சார் இங்க இருக்காங்க, வந்ததுக்கு நன்றி ரொம்ப. அப்புறம் நந்தா பெரியசாமி சார், திருமாணிக்கம் இப்போ ஒரு படம் வந்திருக்கு. நான் சா திருமாணி நந்தா பெரியசாமி சார் தான் முதல்ல ஒர்க் பண்ணேன். திருமாணிக்கம் வந்து இன்னைக்கு வந்து வெற்றி படமா இருந்திருக்கு. நிறைய அவர்கிட்ட கத்துக்கிட்டது என்ன, ஓடிக்கிட்டே தவம் பண்ணணும்னு சொல்லுவாரு. என்னன்னா சினிமால தோத்துக்கிட்டே தோத்துக்கிட்டே இருந்தாலும், இல்ல ஒரு ஜெ அடுத்தடுத்த படங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்க காணாம போயிருவாங்க. அவரோட இருந்த எத்தனையோ பேருக்கு இன்னைக்கு சினிமால இல்ல. ஆனா அவர் இன்னைக்கு வரைக்கும் சினிமால இருந்துகிட்டே இருக்காரு, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு, வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்காரு, அடுத்தடுத்த படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவர்கிட்ட கத்துக்கிட்டது என்னன்னா முயற்சி, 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 உழைப்பு, அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த படம் இந்த படம் ஆரம்பிச்சது அதை பத்தி நான் சொல்லிடுறேன். இந்த படத்தை எப்படி ஆரம்பிச்சோங்கிற விஷயத்த நான் சொல்லிடுறேன். இதில் ஆர்ட் டைரக்டர் ஐயப்பன் இருக்காரு, கேமராமேன் மொழிப்பதிவார் டேனி ஆலிவர் டேனி இருக்காரு. அவர் தான் இந்த படத்துக்கான ஆரம்பிக்கிறதுக்கான காரணம். அவர் தான் தயாரிப்பாளர். அவரோட ஃப்ரெண்டு வசீர் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. வசீர் சார் தான் கோதரசா சார் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. எவ்வளவோ தயாரிப்பாளர்கள் வந்து கதை கேட்டு எனக்கு முன்பணம் நிறைய கொடுத்துருக்காங்க. நான் நிறைய ஆஃபீஸ் வந்து போட்டிருக்கேன். எல்லா ஆஃபீஸுமே ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி நின்றோம். அதனால ஒரு பெரிய மன உளைச்சல்ல இருந்தேன். ஆனா கதை கேட்டு எவ்வளவோ பேர் வந்து கதை கேட்டு முன்பணம் கொடுத்து கூட பண்ணல. ஆனா இந்த தயாரிப்பாளர் என்கிட்ட கதையே கேட்கல. நான் ஒரு பத்து நிமிஷம் ஐடியா மட்டும்தான் சொன்னேன். ஆனா இந்த தயாரிப்பாளர் எனக்காண்டி இந்த படம் பண்ணாரு, நம்பி பண்ணாரு. அதோட அவரோட ஃபரூக்குங்கிற சார் வந்து கூட சேர்ந்துக்கிட்டாரு. ரொம்ப நன்றி. அவர் தான் வந்து பிரபு சாரை சொன்னாரு. நான் முதல்ல ஒரு பட்ஜெட்ல சொல்லியிருந்தேன். பிரபு சார் அவர் இந்த கதைக்கு பண்ணா நல்லா இருக்கும்னு சொன்ன உடனே சொன்னாரு. பிரபு சார் உள்ள வந்த உடனே இந்த படத்தோட கலரே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வெற்றி வெற்றி என்னன்னா, நான் சின்ன வயசுல வந்து பிரபு சாரை பத்தி ஒண்ணு சொல்லணும்னா, சின்ன வயசுல வந்து நான் மணிமுத்தாறு, திருநெல்வேலியில மணிமுத்தார்னு ஒரு இடத்துல இருந்திருக்கேன். மேல கேம்பாங்க நம்ம போலீஸ்ல, அப்பா போலீஸுங்கிறதுனால. அங்க ஒரு ஷூட்டிங் நடந்துச்சு. ரொம்ப சின்ன வயசுல ஒருத்தரை பார்த்திருந்தேன். ஒரு அழகா கலரா ஒருத்தர் இருந்தாரு, மைண்ட்ல இருந்துச்சு. அவர் ஒவ்வொரு தடவை படம் பார்க்கும் போது அவரை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிட்டே வந்த மாதிரி இருந்துச்சு. கடைசியில இன்னைக்கு அவரை வச்சே படம் பண்ணியிருக்கோங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவர் தான் சின்ன வயசுல பார்த்த நம்ம முதல் நடிகர். அவரை வச்சு இன்னைக்கு படம் பார்த்த படம் பண்ணதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தா வெற்றி. வெற்றி வந்து இந்த படம் வந்து நான் போன்ல தான் கதை சொன்னேன். சொன்ன உடனே அடுத்த நாளே வந்து ஆபீஸ்ல வந்து நான் இந்த படம் பண்றேன்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்துட்டாரு. ஆஹ் வெற்றிக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சப்போர்ட்டா வந்து ஃபுல்லா இருந்தாரு. ஆஹ் மேக்சிமமே அவர் வேற பேட்டர்ன்ல நடிச்ச ஒரு ஹீரோ, ஒரு கிராமத்து இதுல இது வரைக்கும் நடிக்கல. அதே மாதிரி ஒரு கேலப்பிங்கா ஒரு இது பண்ணி நடிக்கல. இந்த லவ் முல்லாம் நீங்க படங்கள் பார்த்திருப்பீங்க, இந்த மாதிரி நடிக்கல. ஆஹ் அந்த மாதிரி நடிச்சதுல அவர் அவரை வச்சு எடுத்ததுல மகிழ்ச்சி.
ஆமாம், அவர் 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 வந்து போலீஸ் கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணிவிட்டு வாய்ப்பு தேடினார். அப்போ தான் என்கிட்ட வந்து வேலை பார்த்தாரு. பகல் ஃபுல்லாக அங்கே ஒர்க் பண்ணிட்டு நைட்டு டிஸ்கஷனுக்கு வருவார். ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு வந்துட்டு அடுத்த நாள் காலையில் போய் குளிச்சுட்டு டியூட்டி போவார். சினிமாவுக்காக அப்படி வெறித்தனமாக சினிமாவில் சாதிக்கே ஆகணும்னு சொல்லி வந்தவர் தான். அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். நான் சொல்லுவேன், டேய் தம்பி, நல்லா கான்ஸ்டபிள் வேலை, நிறையா சம்பளம் கிடைக்கும், ஏன்டா இங்கே வந்து கஷ்டப்படுற போகிறோம், அங்கே போய் கஷ்டப்பட்டா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலான்னு. ஆனால் இங்கே வந்து கஷ்டப்பட்டு டைரக்டராகி ப்ரொமோஷன் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு வாழ்த்துவோம். ரொம்ப அடம்பிடிப்பார், ரொம்ப அடம்பிடிச்சு எதையுமே வந்து சாதிச்சு காட்டுவார். இப்போ கூட இந்த படத்தை காட்டுறான்னே காட்டாமல் அடம் பிடிச்சிட்டு இருக்காப்புல. நீங்கள் தேட்டரில் வந்து பாருங்கள் சார், அந்த வைப்பில் வந்து நீங்கள் வந்து கைத்தட்டி பாருங்கன்றாப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, நிறைய பேசணும். மாபெரும் வெற்றியடைய இறைவனை வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி.
என்னுடைய சொந்த படம் ஹிட் லிஸ்ட்லேயே நான் வந்து பேச முடியல ஆடியோ லான்ச்சில். பட் ராஜபுத்திர படத்தில் என்னை வெறும் டைரக்டர் விக்ரமன் சாரோடைய மகனா இல்லாமல் நடிகர் விஜய் கனிஷ்காவா கூப்பிட்டதுக்கு ரொம்பவே நன்றி சார்.
கோதர் ஷா அவர்களுக்கும் அவருடைய சன் சஃபி பிரதர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். பெரியவங்களாம் இருக்காங்க, அவங்க முன்னாடி நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பட் இந்த படத்தோடைய ட்ரெய்லர், டீசர், சாங்ஸ் எல்லாமே கேட்டேன், ரொம்ப அழகாக வந்திருக்கு. ரொம்ப ஒரு தேவையான ஒரு விஷயம் இது நம்ம தமிழ் சினிமாக்கு. இப்போ இந்த மாதிரி வில்லேஜ் ஸ்டோரியில் வர பேக்ரவுண்ட் உள்ள ஸ்டோரிஸ். அண்ட் சின்னதாக நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இப்போ வந்து தயாரிப்பாளர்கள் வந்து ரொம்ப கம்மியாயிட்டு வராங்க தமிழ் சினிமாவில். ஸோ இந்த மாதிரி புது தய தயாரிப்பாளர்கள் வரும்போது அவங்களை கொண்டு போய் சேர்க்கறதுன்றது நம்மளுடைய க இதுவும் உங்களுடைய இதுவும் தான், சரிங்களா? நம்ம எல்லாம் சேர்ந்து தான் அவங்களை கொண்டு போய் வைக்கணும். ஏன்னா திரும்பி அவங்க அப்போ தான் நிறைய படங்கள் செய்வாங்க. அதுக்கான வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. And stunt director Rakesh brother, hi. என்னுடைய படத்தில் வந்து அசிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சாப்புல, இப்போ வந்து மெயின் ஸ்டண்ட் கோரியோகிராஃபராக வேலை செய்கிறாரு. So very happy for you. அவங்களுடைய அப்பாவும் இருக்காரு, அவரும் ஹாய் சார், வீரமணி என்ன, அவங்கெல்லாம் அந்த ஸ்டன் சீக்வன்ஸ் நல்லா வந்திருக்கு காரணம்னா அவங்க மூணு நாலு பேர் தான் இவங்கெல்லாம். ஸோ இவங்களுக்கு நான் நன்றி தெரிய சொல்ல ஆசைப்படுறேன். அண்ட் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். Definitely is sure shot blockbuster. Vetri brother ஒரு ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணாலே அது கண்டிப்பாக ஹிட்டுன்ற மாதிரி வந்துடும். ஸோ அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் படத்தில் நடித்த எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, thank you.
நீ என்றைக்குமே விக்ரம் சார் பையன்தான். அதுக்கு அது நாங்கள் மக்களும் மறக்க மாட்டோம், யாரும் மறக்க மாட்டோம். என்ன நீங்கள் என்றைக்குமே விஜயகாந்த் சார் பையன்தான் நீங்கள். அந்த அதோட பெருமை எதுவுமே இல்லை நம்மளுக்கு. ஓகே, அவர் தம்பி எப்படியாவது என் சார்பாக நீ போய் இதை கலந்துக்கோ அப்படின்ட்டாரு. காலையிலேயே அவர் தான் ஃபஸ்ட்டு போகணும், மறந்துடாத நீ போயிருன்ட்டார். அவர் கட்டளைக்கிணங்க தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இந்த ராஜபுத்திரன் ராஜபுத்திரன்ட்டு இங்கே சங்கத்திலே பல மாதமாக அந்த பேர் அடிபட்டே இருக்கும். படம் அப்படி வந்திருக்கு, பெருசாக வந்திருக்கு, பெருசாக இருக்குது, திரும்ப பெரிய ஒரு ஹிட்டு வரும். இது யாருன்னா எங்கள் செயற்குழு உறுப்பினர் இருக்கார் ரமேஷ் பிரபாகரன்ட்டு. டெய்லி இதே புராணம் தான் வரும். எங்கேயா போட்டது சார் ராஜபுத்திரன் ஆஃபீஸ் போட்டு சார், படம் அப்படி வந்துருக்கு சார். இவர் பில்டப்பு ஜாஸ்தியாக இருக்குது. நான் உண்மையை சொல்லுவார் எப்பவுமே. ஆமாம், ஆனால் கண்டிப்பாக படம் நல்லா வந்திருக்கும். ஆமாம், ஒரு நல்ல விமர்சகர் ரமேஷ் பிரபாகர். ஆமாம், எங்கே டைம் கோப் சார். ஆமாம், உங்களை பாதி பிஆர்ஓ அவர் ரமேஷ் பிரபாகர் வந்து படத்துக்கு. ராஜபுத்திரன் கதாநாயகர்னு சொல்லலாம். இரண்டு கதாநாயகர்கள் பிரபு, வெற்றி. பிரபு சார் பற்றி சொல்லணும்னா, இப்போது ஒரு ஃபைட் மாஸ்டர் பையனாக இருக்கட்டும், ஒரு காமெடி நடிகர் பையனாக இருக்கட்டும், ஒரு மியூசிக் டைரக்டர் பையனாக இருக்கட்டும், ஒரு இயக்குனர் பையனாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு குணச்சித்திர ஆர்டிஸ்ட் பையனாக இருக்கட்டும், எல்லோரும் டக்குன்னு பையனை முதல்ல ஹீரோ ஆக்கணும்னு தான் ஆசைப்பட்றாங்க.
ஆனால் இந்தியாவே வைக்கிற நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், உலகமே போற்றக்கூடிய நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள். அவரெல்லாம் எண்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், அவ்வளோ பீக்கில் இருக்கார். அப்போ அவருடைய பையன், அதாவது நடிகர் திலகத்தோட பையன் பிரபு அவர்கள் ஹீரோவாக அறிமுகமாக இல்லை, வில்லனத்தை அறிமுகமானார். அதுக்கப்புறம் நலந்தான ஒரு படம், ஒரு கௌரவமான தோற்றம் தான் அதில். அப்புறம் கோழிக்கு ஒரு படம், அதில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஹீரோவாக வர்றார்.
இவர் தயாரிப்பாளர்ன்றாங்க, குழந்தை மாதிரி இருக்கார். ஆனால் இத்தனை வெற்றிகளை கொடுத்துருக்காரு, சந்தோஷமாக இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து வெற்றிக்காகத்தான் நம்ம வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கோம், போராடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி மேடையில் இருக்கிற என்னுடைய பாலிய நண்பர்கள்லாம் ஒரு சிலர் இருக்காங்க, எதிர உட்காந்துருக்காங்க. எல்லாரும் போராடி வெற்றியை பெற்றவங்க தான். அதனால் நிச்சயமாக இன்றைய போராட்டம் நாளைய வெற்றி. அது வந்து சில விஷயங்கள் எல்லா இடத்துலையுமே சொல்லுவோம். நேற்றைய தொண்டன் இன்றைய தலைவன், இன்றைய தொண்டன் நாளைய தலைவன் ஒரு விதி இருக்குல்ல, அது மாதிரி இன்றைக்கு நம்ம உழைச்சோம்னா நாளைக்கு நல்லா இருப்போம். நேற்று உழைச்சதுனால நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன், இவ்வளோதான். உழைப்பு தான் ஒரு மனிதனை வந்து உயர்த்துவது, வேற எதுவுமே கிடையாது. உழைப்பு. உழைக்கிறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணுங்க தயவு பண்ணி. சினிமா இன்னைக்கு ப்ரொடியூசர்லாம் காணாம, எனக்கு முன்னாடி பேசினவர் யாரோ சொன்னார், ப்ரொடியூசர்லாம் காணாமல் போயிட்டாங்க காணாமல் போயிட்டாங்கன்னு. காணாமல் போகல, பயந்து போய் வீட்டில் உட்காந்துருக்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. படம் எடுக்கிறதுக்கு பயந்து போய் இந்த உட்காந்துருக்காரு. எத்தனை படங்கள் எடுத்தவர். நான் பயந்தான், படம் எடுத்துருவோம் கடன் வாங்கி, ஆனால் அந்த எடுத்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியுதா, அதுக்கு நமக்கு தியேட்டர் கிடைக்குதா, அங்கே தான் வந்து தடுமாறுறோம் நம்ம. அது சின்ன படமாக இருக்கட்டும் பெரிய படமாக இருக்கட்டும், எல்லா படங்களும் தடுமாறிட்டு தான் இருக்கு.
எப்படியோ அந்த சினிமாவுக்கு எங்கெங்கேயோ கஷ்டப்பட்டு என்னென்னமோ பட்டு வந்தோம். ஆனால் அந்த சினிமா என்னென்ன கொடுக்குது, எங்கெங்கே கொடுக்குது, தோண்டு விழும்போதெல்லாம் நம்மளை கைக்கு கூடுது, எந்தெந்த ஊருக்கு கூட்டு போகுது, எவ்வளோ எவ்வளோ ம மனிதர்களை சந்திக்க வைக்குது. நான் ஆஸ்திரேலியா போயிருந்தேன். இந்த மாதிரி இடத்துல சொன்னதான் உண்டு. ஆஸ்திரேலியா போனப்போ அப்போது கையில் இருந்த காசு தான் செலவாகி போச்சு. நான் மெல்போர்ன் போயிட்டு திடீர்னு ஒரு ஆள், சார் இங்கே பிரிஸ்பன் வரீங்களா? ஐயோ எங்கேயா இருக்குது பிரிஸ்பன்னு? என்கிட்ட டிக்கெட்டுக்கெலாம் கா இல்லை, நான் சென்னை போகணுன்னு. இல்லை சார், நாங்கள் பிரிஸ்பன்லேருந்து உங்களுக்கு டிக்கெட் போட்டு தரோம். இல்லை என் காசு தான் செலவு பண்ணிட்டேன். நான் காசு தரேன் சார். காசுலாம் கொடுத்து என்னை கூப்பிட்டு போனாங்க. எனக்கு பசங்கள்லாம் இங்கே விட்டு போயிட்டுமான்னு ஒரே கவலை, நல்லா இருந்துட்டு. அதுக்கப்புறம் நாளைக்கு போ சென்னைக்கு வர போகிறேன். இன்றைக்கி அந்த ஸ்ட்ரீட்டில் நின்று ஒரு பேண்ட் வாங்கணுன்ட்டு என் ஒய்ஃப் அங்கே போயிருக்க கடைக்கு. நான் சோகமாக நிற்கிறேன். அப்போது ஒரு நாலு வயசு குழந்த, ஒரு பொண்ணு குழந்த, அவங்க அப்பா கையை பிடிச்சி வருது. நான் டக்குன்னு அந்த குழந்தை பார்த்தது, அப்பா அவர் பாண்டியராஜன் தானே, பாண்டியராஜன் அங்கே நிற்கிறார், நான் கண்டேன் அப்பா. இல்லை அவர் எங்கே இருப்பார், அவர் சென்னையில் இருப்பார். இல்லையே பாண்டு கண்டேன், பகடியாக நடிப்பார் அவர் தான் அப்பா, இல்லைங்கோ நான் பார்க்கணும் அப்படின்னு. அந்த குழந்தை சொல்லப்பட்டு நேராக கிட்ட வந்து, பாண்டியராஜன் நீங்களா? ஆமாம் சார். என்ன செய்தி எல்லாம் வரல. இல்லை நான் நாளைக்கு ஊருக்கு போகிறேங்க. அந்த குழந்தை அப்படியே குதிக்குது, என்னை தொட்டு பார்க்குது, சட்டை பிடிச்சி இருக்குது, சிரிக்குது இது. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த குழந்தை இந்தியா வந்ததில்லை, இலங்கையில் பிறந்ததில்லை, இது நியூசிலாந்தில் பிறந்தது, இது லீவுக்காக ஆஸ்திரேலியா வந்திருக்குது, அதுக்கு சிடிலையும் டிவிலையும் உங்களை பார்த்துருக்கு, உங்களை பிடிக்கும் அதுக்குன்ட்டு. அப்போ உங்கள் அப்பா ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கேமரா வாங்கி என்னை அந்த குழந்தை கூட ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அந்த குழந்தை இவருக்கு ஏதாவது அன்பளிப்பு தரணுமல்லோ? அன்பளிப்பா? நான் உனக்கு அன்பளிப்பு தரேன்னு அந்த குழந்தைய கட்டி பிடிச்சி கணத்தில் ஒரு முத்தம் கொடுத்தேன். அது குதிச்சு போகிறதுக்கே மனசு இல்லை. போகும்போதெல்லாம் எகிரி டாட்டா டாட்டான்னு காமிச்சு போச்சு. யார் பெற்ற குழந்தையோ, இந்த சினிமாவும் தமிழும் நம்மளை எல்லை கடந்து கூட்டு போகுதுன்னு போது.
மாதா பிதா குரு தெய்வத்துக்கு வணக்கம். நான் பேசும் என் தாய்மொழி தமிழுக்கு முதல் வணக்கம். கேமரா வச்சிருக்கிற எல்லாருக்கும் உங்களுடைய ப்ரெஷர் எனக்கு என்னன்னு புரியுது. தயவு செஞ்சு ரெண்டு வார்த்தை ஹீரோ ஹீரோயினை பேசிட்டா நாங்கள்லாம் டக்குன்னு கிளம்பிடுவோங்கிற மனநிலையில் அப்போ இருந்து ஹீரோ ஹீரோயின் தயவு செஞ்சு பேச சொல்லுங்க அப்படின்னு குரல் நீங்கள் அங்கே சொல்கிறது இங்கே வரைக்கும் கேட்குது. சும்மாவே மன்சூர் அலிகான் வந்து அண்ணன் வந்து பேசுவார், அவர் சும்மாவே அந்த ஆட்டம் ஆடுவார். இவங்க அக்கா வர சலங்கை கட்டி விட்டுருச்சு. அவர் வந்து ஜிஎஸ்டி அது இதுன்னு பேசி, ஆமாம் ஆஃப் அன் அவர் பேசுனதில்லை. இந்த படத்துக்கும் பொலிட்டிக்கல் சம்மந்தமான படமா, இது வில்லேஜ் சம்மந்தமான படமா, கந்தசாமி ப்ரொடியூசர் எல்லாம் வந்து நாளைக்கு விஜிலன்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க, இங்கே என்னென்ன பிரச்சனை இருந்தது, இந்த படத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா, அந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இருக்கான்னு.
உண்மையிலேயே அந்த படத்தில் ஒன்று இருக்குது அப்படிதான்.
வில்லங்கமாக தான் பேச வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் வில்லனை. ஸோ சின்ன படங்களுக்கு சக்தி என்ன சொன்ன மாதிரி சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி ரொம்ப சின்ன படங்களை ரொம்ப அழகாக நேர்த்தியாக ரிலீஸ் பண்ணுறது வந்து ரொம்ப குறைவான ப்ரொடியூசர் தான் கவனம் பண்ணி பண்ணுறாங்க. அது ரொம்ப நேர்த்தியாக நீங்கள் ஒவ்வொரு படங்களுமே சிறப்பாக பண்ணீங்க. ப்ளூ ஸ்டார் தொடர்ச்சியாக நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. கந்தசாமியை ரொம்ப நாளாக எனக்கு தெரியும். கந்தசாமி போலீஸாக இருந்துட்டு வேலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு சினிமா தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு வந்தவர். வெறப்போட ரொம்ப நாளாக வந்து முதல் படம் பண்ணணும்னு தேடிட்டு இருந்தேன். நானும் அவரும் படம் பண்ண வேண்டியது. பிக் பாஸ் முடிச்சுட்டு வெளில வந்தோடனே ஒரு சில காரணங்களால் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு கதை சொன்னார். என்கிட்ட ஓட்டு பெட்டி ஒரு கதை இருக்குது, வேறு வேறு கதைகள் இருக்குது. இந்த கதையும் ஒரு நல்ல ஜனரஞ்சகமான மக்களுக்கு போய் சேரக்கூடிய ஒரு நல்ல கதையாக பண்ணியிருக்காரு. காலையில் குட் மார்னிங் வருதோ இல்லையோ, அவருடைய போஸ்டர் ஒன்று வந்துடும், இந்த படம் சார்ந்த ஒரு தகவல் வந்துடும், இந்த படத்தின் மேலே அவருக்கு இருக்கிற காதல். அதுக்கப்புறம் பிரபு சாரோட அனுபவத்தை பற்றி சொல்லிட்டாங்க. நானும் அவரோட நடிச்சிருக்கேன். அவரை பற்றி சொல்லணுன்னா ஒரே ஒரு வார்த்தையில் என்ன சொல்லணும்னா, புது நடிகர்கள் நடித்தா கூட நான் நடிக்கும்போது என்னுடைய அனுபவம் சொல்கிறேன். அங்கே பக்கத்தில் சேர் வந்து அவர் கொண்டாந்து போட்டுருவாங்க, சீனியர் அவருடைய அசிஸ்டன்ட் இருப்பாங்க. அவர் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு எனக்கு ஒரு சேர் போட்டு பக்கத்தில் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் அவர் உட்காருவார். இது வந்து ஒரு பெரிய கல்ச்சர் வந்து, அதாவது எந்த நடிகர் என்ன வயசு எவ்வளோ அனுபவம் இருக்குலாம் இல்லை, எல்லாரையும் அந்த சரிசமமாக நடத்தக்கூடிய பக்குவம், சாப்பாடு, அன்பு, இது எல்லாமே உங்களுக்கு இந்த படத்தில் அவருடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கிடச்சிருக்கும், வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. குறிப்பாக வெற்றி, எனக்கு கந்தசாமி ரொம்ப நாளாக தெரியும். இப்போ மகா கந்தனா அந்த படத்தில் அவருடைய உழைப்பு அதிகமாக அந்த படத்தில் கொடுத்துருக்காரு. முக்கியமாக இங்கே வந்த ரெண்டு விஷயத்துக்குன்னா, வெற்றியை வாழ்த்துறதுக்கும் மகா கந்தசாமியை வாழ்த்துறதுக்கும் மொத்த திரைக்கலைஞர்கள் வந்த எல்லாரையுமே வாழ்த்துறதுக்காக. அதுக்கப்புறம் நான் அதான் சார் வரேன், ஏன்னா ஜிஎஸ்டி வரைக்கும் அமித்ஷாலேருந்து மோடி வரைக்கும் போயிட்டோம். ஆனால் நம்ம மியூசிக் டைரக்டரை பற்றி யாருமே <laughs> பேசவே இல்லை. இசை வெளியீட்டாள விழாக்களில் நிறைய அரசியல் பேசுகிறோம். ஆனால் அந்த இசை விளையா வெளியீட்டாக்கு முக்கிய காரணமான யார் லிரிக் ரைட்ரு, யார் வந்து பாடல்கள் பண்ணியிருக்காங்க, இசை பண்ணியிருக்காங்கன்னு நம்ம நிறைய நேரம் பேச மறந்துடுறோம். பட்டு அவருடைய மியூசிக் வந்து டீசர், ஆர்ஆர் எல்லாமே எனக்கு கேட்டேன் பிரதர், ரொம்ப நல்லாயிருக்கு பிரதர், ரொம்ப நல்லாயிருக்கு. அப்புறம் ஃபைட் மாஸ்டர் எனக்கும் பண்ணியிருக்காரு. ஸோ நல்ல யங்ஸ்டர், பெரிய ஃபைட் மாஸ்டர் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த படமும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் ஹீரோயின் ரொம்ப தமிழ் முகமாக அழகாக இருக்கீங்கம்மா, ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் உங்கள் பிளெஸ்ஸிங்ஸை கொடுங்க. இந்த படம் தேட்டருக்கு முப்பதாம் தேதி வருது. ஒரு நல்ல படங்களை கொண்டாட எப்போவுமே தமிழ் சினிமா மறக்கிறது இல்லை. சின்ன படங்களுக்கு எப்போவுமே சின்ன தேட்டர் போடணும்னு எல்லாமே சொல்லுவாங்க. ஏன்னா அந்த க்ரௌடு வந்து ஒரு இரநூத்தம்பது சீட்டு ஒரு முந்நூறு சீட்டு இருந்துச்சுன்னா ஒரு நூற்றி ஐம்பது பேர் உட்காந்தாலே அந்த ப அரங்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. கந்தசாமி என்ன பிளான் பண்ணான்னு தெரில, சத்தியம் தேட்டரில் வைக்க வேண்டிய ஆடியோ லான்ச்சை இங்கே கொண்டாந்து வச்சு கார் பார்க்கிங் இடம் இல்லை, உள்ளேருந்து வந்தால் இங்கே மேடையில் உட்கார்றதுக்கே சீட்டு இடம் இல்லை. நான் எங்கிட்ட கூட சொன்னார், கம்மியான பேரை தான் கூப்பிட்டுருக்கேன், கம்மியான பேர் தான் கூப்பிட்டுருக்கேன். வாழ்க்கையில் தெரிஞ்ச மொத்த பேரையும் ஆடியோ லான்ச் கூப்பிட்டுருக்காரு நினைக்கிறேன். ஏன்னா முதல் தடவை அவர் படம் பண்ணிட்டாரு, வந்தாகணும்னு எல்லாருமே வந்துட்டோம், வேற வழி இல்லாமல். ஸோ இங்கே ஸ்டேஜில் உட்காரதுக்கும் இடம் இல்லை, யார் பேசணும், இப்போ யார் நிற்கணும், என்ன பண்ணணும்னு தெரியாமல் ஏசியை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிட்டாங்க. இவங்க இத்தனை பேர் உட்காந்துருக்காங்க, பன்னெண்டு மணிக்கு தான் கிளம்பி வெளியில் போவாங்க போல இருக்குன்னு. ஏ அவரும் உட்காந்து நாங்களும் எனக்கு வேர் தோழிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து எந்திரிச்சு போயிட்டா வேற ஏதோ கந்தசாமிக்கு எனக்கு பிரச்சனை, கோச்சிட்டு போயிட்டாருன்னு நினச்சிக்க போறான்னு வேற எல்லாரும் தர்ம சங்கடமாக உட்காந்துருந்தோம்.
மன்சூர் அலிகானை பேச ஆரம்பித்தோடனே கோபி எடிட்டர், எடிட்டர் சங்க தலைவர் கிளம்பி போயிட்டாரு. என் பிரதர் சொல்லிருங்க கன்சாமிட்டு நான் கிளம்பி போகிறேன், ரொம்ப நேரம் அது பிளெஸிங்கை விஷ் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே நிறைய பிரச்சனைகள், சின்ன சின்ன அசௌகரியங்கள் இருந்தாலும் இங்கே வந்திருக்க ஒரே ஒரு காரணம், இந்த சின்ன படங்கிறது நாளைக்கு பெரிய படம் ஆக வேண்டியது உங்களுடைய பிளெஸிங்கில் தான் இருக்குது. ஏன்னா ஒரு சின்ன படம் வெற்றி படம் அப்படிங்கிறது வந்து எப்போ நடக்கும்னா, அந்த படத்து அந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ஸ். நீங்கள் படம் பார்த்துட்டு எப்படி நல்லா இல்லைன்னு சொல்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்கோ, தயவு செஞ்சு நல்ல படம் பார்த்தீங்கன்னா அதை வாழ்த்தி ஒரு குறு செய்தியாக உங்களுடைய சமூக வலைத்தளங்கள் போடுங்க. அதுதான் இன்னைக்கு பெரிய விளம்பரமாக இன்னைக்கு தேவைப்படுகிறது. நல்ல படங்களை உயிர்ப்போடு வைப்பதற்கு உங்கள் வாழ்த்துக்களும் உங்கள் குறு செய்தியும் தேவைப்படுகிறது. ஏன்னா நிறைய சின்ன படங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு நிறைய பைசா பண்ணுற அளவுக்கு ப்ரொடியூசர்ஸ்க்கு நிறைய நேரம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் இப்போ ப்ரெஸ் மீட்டுன்னு ஒன்று தனியாக நடக்குது, இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட்டுன்னு தனியாக ஒன்று நட வைக்க வேண்டியது இருக்குது. இப்போ அது ஒரு ஒரு கல்ச்சர் புதுசாக உருவாகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் நிறைய பொருளாதார தேவைகள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது படத்தை கொண்டு இன்னைக்கு சேர்க்கறதுல. இந்த படங்கள் நல்ல கையில் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரியில் வந்து உங்களுக்கு சேர்ந்துருக்கு. உங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை தானே, ஈவினிங் ஷோ மட்டும் வாங்கி கொடுங்க. இதுதான் ரொம்ப முக்கியம் இந்த படங்களுக்கு. நிறைய பேர் வந்து இப்போ கூட ரீசெண்டாக டைரக்டர் ஒருத்தர் பேசினார், பார்த்தேன். எனக்கு ஷோவே கிடைக்கல, ப்ரெஸ் அண்ட் media நம்பி தான் நான் வந்து நிற்கிறேன், டிஸ்ட்ரிபியூட்டர் என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசினார். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுத்து அவங்க ஹோப் பண்ணி ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் அது நாலு கோடி அஞ்சு கோடி போய் எடுத்துட்டு அது பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்குது. இந்த படம் நீங்கள் இன்னும் சேஃப் ஹேண்ட்ஸில் இருக்கீங்க, சக்தி ஃபிலிம் ஃபேக்டரியில் ஒப்படைச்சிட்டீங்க. எல்லாருக்கும் ஒரு வெற்றி படமாக அமையட்டும். வெற்றி உங்களுக்கும் இந்த படம் அடுத்து ஒரு மைல்கல்லாக இருக்கட்டும். ஒரு சினிமாவில் பெரிய ஹீரோ வர்றதுக்கான முயற்சியோ ஒவ்வொரு கதையாக நல்லா தேர்வு பண்ணி நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. என்டையர் அண்ட் ப்ரொடியூசர், உங்களுக்கு விளம்பரம் நல்லா இருக்குது சார், நல்லா பண்ணுங்க. பெரிய படத்துக்கு உண்டான விளம்பரம் விசிபிலிட்டியை நீங்கள் ஒரு சின்ன படங்களுக்கு கொடுக்கும்போது தான் அது பெரிய படமாக மாறும். அதுவும் அவர்.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.